நாங்கெல்லாம் கல்யாணமே பண்ண தேவையில்ல, லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல ஜாலியா இருப்போம். இப்படிதாங்க நிறைய பேர் சுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்களுக்கெல்லாம் ஆப்பு வைக்கிற மாதிரி தான் uttarakhand அரசாங்கம் வந்து சூப்பரான சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அது என்ன சட்டம் அப்படின்றதான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், பாஜக பொறுத்த வரைக்கும் எப்படியாவது பொது சிவில் சட்டத்தை வந்து இந்தியா ஃபுல்லா கொண்டு வந்துடணும்னு சொல்லிட்டு பல முயற்சிகளை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இதனோட விளைவாதான் uttarakhand ல என்ன வந்து பண்ணிருக்காங்கன்னா, பொது சிவில் சட்டத்துக்கான மசோதா வந்து தாக்கல் பண்ணிருக்காங்க. இதுலதான் இந்த லிவ் இன் ரிலேஷன்ஷிப்கான கண்டிஷனை வந்து சொல்லியிருக்காங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கெல்லாம் வந்து லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல வந்து இருக்க முடியாது. எப்படி வந்து திருமணத்தை வந்து பதிவு பண்றோமோ அதே மாதிரி நீங்க இவங்க கூட தான் வந்து லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க அப்படின்றத மென்ஷன் பண்ணி நீங்களும் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்டர் பண்ணாம நீங்களா உறவுல இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஆறு மாசம் சிறை தண்டனையும் அதுக்கப்புறம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அபராதமும் வந்து விதிக்கப்படும். அதனால நீங்க ரிலேஷன்ஷிப்ல இருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்த வந்து பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நீங்க இருபத்தோரு வயசுக்கு மேல இருந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து உங்க இஷ்டத்துக்கு லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல வந்து இருந்துக்கலாம். ஆனா இருபத்தோரு வயசுக்குள்ள நீங்க இருந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறதுக்கு உங்க பெற்றோர்களோட சம்மதம் வந்து கண்டிப்பா வந்து இருக்கணும். பெற்றோர்களோட சம்மதம் இல்லாம உங்களால இந்த ரிலேஷன்ஷிப்ல வந்து இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. இப்ப இது மட்டும் இல்லாம சப்போஸ் வந்து ஒரு லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல வந்து இருக்கும்போது ஒரு பொண்ணு வந்து அந்த பையனால ஏமாத்தப்படுறான்னு வச்சுக்கோங்களேன், இந்த பொண்ணு போய் அவளுக்கான பராமரிப்பு தொகையை வந்து கேட்டு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இந்த லிவ் இன் ரிலேஷன்ஷிப் விஷயத்துல வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. உண்மையிலே இந்த மாதிரி சட்டம் கொண்டு வந்தா இது பெரிய நல்ல விஷயம் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இந்த லிவ் இன் ரிலேஷன்ஷிப்னால பல பஞ்சாயத்து வந்து வருது. திடுதிப்புன்னு ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து இருப்பாங்க, திடுதிப்புன்னு வந்து நிறைய பெண்கள் வந்து இதனால வந்து ஏமாத்தப்படுவாங்க. அவங்க கிட்ட அவங்கனால வந்து வெளியே போய் கூட அவங்களோட பிரச்சனையை வந்து சொல்ல முடியாது. சோ இதனால பல பிரச்சனைகள் வந்து இருக்கு. இப்படி இருக்கும்போது இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் வந்து வரும்போது தாராளமா ஒரு பெண் ஏமாத்தப்படுறா அப்படின்னா அவ போய் வந்து கேட்கலாம், இந்த மாதிரி நான் அவங்க கூட லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருந்தேன், இப்ப வந்து நான் வந்து ஏமாத்தப்பட்டிருக்கேன், எனக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி அந்த பெண்கள் வந்து பல பிரச்சனைகள்ல இருந்து தப்பிப்பாங்க. ஆனா இந்த மாதிரி சட்டத்தை கொண்டு வரும்போது ஒரு சில பேர் வந்து புலம்பாங்க, ஏப்பா நாங்களே கல்யாணம் பண்ண பயந்துட்டு தான் இந்த மாதிரி லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல வந்து இருக்கோம், ஏன்னா கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு பொண்ணை விட்டு ஓட முடியாது, இந்த மாதிரி லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருந்தோம் அப்படின்னா பிடிச்சா வந்து வாழ்ந்துக்கலாம், இல்லைன்னா விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு தான் நாங்க வந்து இருக்கோம். இப்படி இருக்கும்போது இதுக்கும் ஆப்பு வைக்கிற மாதிரி சட்டத்தை வந்து கொண்டு வர்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு புலம்புற மாதிரி ஒரு சில பேர் வந்து பேசிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆனா உண்மையிலே இந்த சட்டம் கொண்டு வர்றது நல்லது அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா லிவ் இன் ரிலேஷன்ஷிப்னால வர பல பிரச்சனைகளை வந்து இந்த சட்டம் வந்து தவிர்க்கும். இப்ப இது மட்டும் இல்லாம இந்த பொது சிவில் சட்டத்துல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருமணம், விவாகரத்து இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே எல்லா மதத்தினருக்கும் ஒரே மாதிரிதான் வந்து பொருந்தும். பழங்குடியினரை தவிர மத்த எல்லா மதத்தினருக்கும் ஒரே சட்டம் தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வரதுக்கான முயற்சிகளை இப்ப எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால பல விவாதங்கள் வந்து அங்க வந்து கிளம்பும். எப்படி வந்து இதை வந்து கொண்டு வரலாம், இதை வந்து நாங்க ஏத்துக்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இருந்தே விவாதங்கள் வந்து கிளம்ப வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இந்த விஷயத்துல இதெல்லாம் மீறி எப்படி வந்து uttarakhand அரசு இதை கொண்டு வராங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.